கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். சனியின் வக்கர நிவர்த்தி பலனையும் குருவின் வக்கர பலனையும் நாம் பார்க்க போகிறோம். இது ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் அரிய நிகழ்வு இது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து 7ஆம் இடத்தில் கண்ட சனியாக சஞ்சரிக்கிறார். அனைத்திலும் கவனம் தேவை. சனி தன் மூன்றாம் பார்வையால் 9ஆம் இடமாகிய ரிஷப ராசியை பார்க்கிறார். வீட்டில் தந்தையாருக்கு உடல் நலக்குறைவு ஏற்படலாம். 7ஆம் பார்வையாக தங்களுடைய ராசியே பார்ப்பதால் எந்நேரமும் டென்ஷனாகவே இருப்பீர்கள். டென்ஷனில் இருப்பீர்கள். அலைச்சல் உண்டாகும், மனசோர்வு உண்டாகும். 10ஆம் பார்வையாக 4ஆம் இடமாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். சுகஸ்தானம் பாதிப்படைகிறது. ஆக கண்ட சனி என்பதால் மிக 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 கவனம் தேவை. குரு தற்சமயம் குரு வக்கரமடைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதுவரை 10இல் குரு இருந்து தங்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்தார். தற்சமயம் லாபஸ்தானம் செல்வதால் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். 5ஆம் பார்வையாக 3ஆம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்ப்பதால் சகோதர ஒற்றுமை ஓங்கும். 7ஆம் பார்வையாக 5ஆம் இடமாகிய மகர ராசியை பார்ப்பதால் பிள்ளைகளால் சற்று சந்தோஷம் அதிகரிக்கும். 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்துள்ள மீன ராசியில் உள்ள சனியை பார்க்கிறார். சனியினுடைய கெடுதல்கள் குறையும். உடல் ஆரோக்கியம் மந்தமாக இருக்கும், கவனம் தேவை. அடிக்கடி அலைச்சல் உண்டாகும், டென்ஷன் உண்டாகும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட டென்ஷன் அடைவேன். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஓரளவு வருமானம் பரவாயில்லை. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கலாம். கணவன் மனைவி சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் தரக்கூடாது, கடன் வாங்குதலும் கூடாது, முன் ஜாமீன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் ஓரளவு நன்மைகள். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஓரளவு நன்மை. அதிகாரிகள் தங்களுடைய வேலையை பார்த்து, தங்களுடைய சின்சியாரிட்டியை பார்த்து மனமாற பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உத்தியோகத்தில் தங்களுக்கு சிறு பதவி உயர்வு கிடைக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். அரசியலை பொறுத்தவரை சிறு சிறு சோதனைகள் உண்டாகத்தான் செய்யும், கவனமாக இருங்கள். விவசாயத்தை பொறுத்தவரை சுமார் விளைச்சல் ஆஹோ ஓஹோ என்று இருக்காது. விளைச்சல் சற்று குறையும், கையை கடிக்கும். கலைஞர்களுக்கு சிறிது நன்மைகள் உண்டாகும், சிறிய பண வரவு உண்டாகும். பெண்களுக்கு நினைத்த காரியம் ஓரளவு நிறைவேறும். ஆடம்பரத்தை தவிர்த்தல் வேண்டும். மாணவ மாணவியர்கள் படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. மற்றபடி கன்னி ராசினர் கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.